வணக்கம். இயக்குனர் Venkat Prabhu இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான அஜித் குமாரின் Mankatha திரைப்படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. நீண்ட நாட்கள் கழித்து நெகட்டிவ் ரோலில் நடித்திருந்தார் நடிகர் அஜித்குமார். திரை வாழ்க்கையில் சிறிய பின்னடைவை சந்தித்த நடிகர் அஜித்திற்கு Mankatha திரைப்படம் பெரும் கம்பேக்காக அமைந்திருந்தது. இந்நிலையில் Mankatha திரைப்படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்படும் என சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இதையடுத்து Atlee இயக்கத்தில் விஜய், சமந்தா, எமி ஜாக்சன், ராதிகா, இயக்குனர் மகேந்திரன், ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் நடித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியானது Theri திரைப்படம். இதற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருந்தார். இப்படத்தில் விஜய் போலீஸ் அதிகாரியாக நடித்திருந்தார். இப்படம் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் வரும் இருபத்தி மூணாம் தேதி விஜய் நடித்து வெளியான Theri திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகும் என படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு தெரிவித்துள்ளார். Theri படத்தின் ரீ ரிலீஸ் ட்ரெய்லர் நாளை வெளியாகும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் அஜித் மற்றும் விஜயின் ரசிகர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் E C R T V சேனலுடன்.